அதாவது அசாத்திய துணிச்சல் இருந்தால் ஒழிய இது மாதிரியான முடிவுகளை வந்து யாராலையும் எடுக்க முடியாது. சீமானுக்கு இருக்கக்கூடியது அசாத்திய துணிச்சல் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இரண்டு விஷயங்கள் ரொம்ப சென்சிட்டிவ்னு பார்க்குறோம். அதாவது ரொம்ப கவனத்துடன் அணுக வேண்டியது, ரொம்ப அதாவது முள்மேல் போட்ட ஒரு சேலை போல அது அதை அப்படி எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஒன்று வந்து என்னென்னாக்கா மதம் சார்ந்த நிலைப்பாடு, இன்னொன்று என்னென்னா சாதி சார்ந்த நிலைப்பாடு. இது ரெண்டுத்தையும் வந்து ரொம்ப துணிச்சலாக அணுகக்கூடிய ஒரு தலைவராக நான் வந்து சீமான் அண்ணனை பார்க்குறேன். இப்போ நீங்கள் முப்பாட்டன் வழிபாடு என்பதனை கொண்டு வருகிறீர்கள் என்றால் இது தமிழர் கலாச்சாரம் என்பதனை ஒரு அடையாளமாக வைத்து அதை ஒரு பின் பின்புலமாக வைத்து நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்கிற பொழுது அதில் ஒரு கிளாஷ் வரத்துக்கு, அதாவது ஒரு முரண்பாடு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த முரண்பாட்டை களைய வேண்டும் என்று சீமான் முயற்சிக்கிறார். இது ஒரு துணிச்சலான முடிவு தான். அது இப்படி இருக்கும் பொழுது துணிச்சலாக போய் அந்த மக்கள்கிட்ட நான் உங்களை பற்றி இப்படி பேசியிருக்கேன் அப்படின்னும் பொழுது நீ தவறாக பேசுகிறாய் என்று சொல்லும் பொழுது மேடையில் நின்று ஒரு பண்புள்ள தலைவர் இல்லைங்க நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா? இந்த பண்பு வந்து உயர்ந்த பண்பு, இது சீமானிடம் இருக்கிறது அப்படின்றத நான் வந்து உள்ளபடியே பாராட்டுறேன். இந்த துணிச்சல், இந்த பண்பு மற்ற தலைவர்களிடம் இருக்கிறதா என்றால் நான் மற்ற தலைவர்களிடம் நான் பார்த்ததில்லை. இப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாரு? அவர் வந்து நீ தமிழனாக ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். நீ உனக்கு உனக்கு ஒரு மதம் இருக்கலாம், உனக்கு சில சாதி இருக்கலாம், இந்த பின்னணிகள்லாம் இருக்கலாம், மத பின்னணி இருக்கலாம், சாதி பின்னணி இருக்கலாம், இதையெல்லாம் கடந்து நீ தமிழனாக ஒரு அடையாளத்துக்குள் வர வேண்டும், ஒரு பொது அடையாளத்துக்குள் வர வேண்டும் அப்படின்றது தான் சீமான் வந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி வெளிப்படுத்தும் பொழுது
அரசியல் கருத நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் naam tamizhar வந்து இந்த கிறிஸ்தவர்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கினாங்க. அதற்கு முன் வந்து இஸ்லாமியர்களோட கேள்வி பதில் நிகழ்ச்சி அந்த விதத்திலும் கலந்துக்கினாங்க. தொடர்ச்சியாக பல சமூகங்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு இல்லை அவர்கள் தா தான் மீது இருக்கக்கூடிய அதிருப்திகளுக்கான பதிலை வந்து அளிச்சுட்டு வர்றாரு. இதெல்லாம் ஒரு புறம் நடக்க பேரலாக திமுகவின் ஒரு சில ஆதரவு ஊடகங்களாக இருக்கட்டும் இல்லை ஊடகவியலாளராக இருக்கட்டும் ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. அந்த சமூக வாக்குகளை வந்து திருடுவதற்காகவும் அதை வந்து பறிப்பதற்காக தான் சீமான் அவர்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. எங்கே திமுக விட்டு அந்த சிறுபான்மையர் வாக்குகள் வந்து போயிடக்கூடாதோன்ற அச்சத்தினாலே இது பண்ணப்படுதுன்னு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விதயத்தெல்லாம்?
அதாவது அசாத்திய துணிச்சல் இருந்தால் ஒழிய இது மாதிரியான முடிவுகளை வந்து யாராலையும் எடுக்க முடியாது. சீமானுக்கு இருக்கக்கூடியது அசாத்திய துணிச்சல் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இரண்டு விஷயங்கள் ரொம்ப சென்சிட்டிவ்னு பார்க்குறோம். அதாவது ரொம்ப கவனத்துடன் அணுக வேண்டியது, ரொம்ப அதாவது முள்மேல் போட்ட ஒரு சேலை போல அது அதை அப்படி எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஒன்று வந்து என்னென்னாக்கா மதம் சார்ந்த நிலைப்பாடு, இன்னொன்று என்னென்னா சாதி சார்ந்த நிலைப்பாடு. இது ரெண்டுத்தையும் வந்து ரொம்ப துணிச்சலாக அணுகக்கூடிய ஒரு தலைவராக நான் வந்து சீமான் அண்ணனை பார்க்குறேன்.
அது சாதி சார்ந்த பிரச்சனைகளை பேசுவதாக இருக்கட்டும், அல்லது சாதிய ஆணவம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆணவ கொலைகள், இந்த மாதிரியான விஷயங்களில் தைரியமாக எடுத்து பேசக்கூடிய ஒரு தலைவராக வந்து சீமானனை பார்க்குறேன் நான்.
ஆனா
அடுத்து மதம் என்று வரும்பொழுது சீமானனுடைய நிலைப்பாடு, அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை பட்டவர்த்தனமாக போட்டு உடைப்பதுன்னு இருக்கு இல்லையா, அதற்கு வந்து அசாத்திய துணிச்சல் இருக்கணும். அதான் திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன். அது வந்து சீமானனுக்கு இருக்குது. அதனால தான் அவர் எதிர்கொள்கிறார். எத்தனை தலைவர்கள் ஏதாவது எதிர்கொள்ள முடியும்? மதம்னு வந்துட்டா என்ன, கிறிஸ்தவர்களோட போய் கிறிஸ்மஸ் கேக் வெட்டணும், இஃப்தார் நோன்பு கஞ்சி குடிக்கணும். இதை தவிர்த்து வேறு அடையாள செயல்கள் இதெல்லாமே எல்லா தலைவர்களும் செய்கிறாங்க. இது இது அடையாள செயல்களை நான் பார்க்குறேன். இதுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ப்ராக்டிஸிங் இந்துன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய வழிமுறை, என்னுடைய வழிபாட்டு முறை வந்து இந்து வழிமுறை அப்படின்னு இருக்கும்பொழுது நான் வந்து இன்னொரு மதத்தை வந்து மதிக்கலாம், மதிக்கணும், மதிக்கலாம் இல்லை மதிக்கணும். அதே சமயத்தில் அதை பின்பற்றித்தான் அதை மதிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நான் ஒரு குலாவை மாட்டிக்கிட்டு தான் அதை நான் வந்து வெளிப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி கிறிஸ்மஸ் கேக் சாப்பிட்டு தான் நான் அதை வெளிப்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. சரியா? இது என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் அரசியல் தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் அடையாளங்கள். அதாவது சிறுபான்மையினர் இவர்களுக்கு தோழனாக இருக்கிறவங்க காமிக்கிறோன்னா ரெண்டு பாதிரியார் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பாதிரியார் நிற்க வச்சுக்க வேண்டியது, கேட்க வெட்ட வேண்டியது. எல்லா கட்சியும் செய்கிறாங்க. இது இந்த கட்சி அந்த கட்சின்னு தனிமைப்படுத்தி நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா கட்சியும் செய்கிறாங்க அதை. அதே மாதிரி நோம்பு கஞ்சி குடிக்கிறது, அப்புறம் இவங்களுக்கு வந்து இந்த ஈது இந்த மாதிரி ஏதாவது விழா வந்துருச்சுனாக்க உடனே பாய் பிரியாணி எங்கே பாய், பிரியாணி எங்கே பாய் அப்படின்னு சோத்துக்கு பிச்சை எடுக்கிறது. இதை தவிர்த்து இதுதான் சகோதரத்துவம் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது சகோதரத்துவம் கிடையாது. நீங்கள் சகோதரர்களாகவும் என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விதத்தில் நான் சொல்கிறேன், என்ன சகோதரத்துவத்தை எப்படி கொண்டு வருவீங்க? அவர்களுடைய மதம் வேறு, உங்களுடைய மதம் வேறு, அவர்களுடைய வழிமுறை வேறு, உங்களுடைய வழிமுறை வேறு. சரியா? இது எப்படி சகோதரத்துவம் வரும்? இங்கே பரஸ்பரம் ஒருவர் ஒருவர் மதித்து நடந்து கொள்ள வேண்டும்.
லைக்
அவங்களுடைய நம்பிக்கை அவங்களுக்கு, என்னுடைய நம்பிக்கை எனக்கு. உன் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன், என் நம்பிக்கையை நீ மதிக்கணும். சரியா? இதுதான் இங்கே பரஸ்பரமாக இருக்க வேண்டியது. இதை முடித்து அப்படி கட்டி பிடித்து அணைத்து எதுக்கு இந்த நாடகம்லாம்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கேள்வி. பட் நம்ம சீமானுக்கு வருவோம். இப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாரு? அவர் வந்து நீ தமிழனாக ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். நீ உனக்கு உனக்கு ஒரு மதம் இருக்கலாம், உனக்கு சில சாதி இருக்கலாம், இந்த பின்னணிகள்லாம் இருக்கலாம், மத பின்னணி இருக்கலாம், சாதி பின்னணி இருக்கலாம், இதையெல்லாம் கடந்து நீ தமிழனாக ஒரு அடையாளத்துக்குள் வர வேண்டும், ஒரு பொது அடையாளத்துக்குள் வர வேண்டும் அப்படின்றது தான் சீமான் வந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி வெளிப்படுத்தும் பொழுது சில கேள்விகளை இவர்கள் கேட்கிறார்கள். அதாவது என்னென்னாக்கா, எங்களுடைய மதம் வந்து அப்ரஹாமிய மதங்கள் எடுத்துக்கிட்டாக்கா அவங்களுடைய கோட்பாடுகள்ன்றது தனி. இந்த கோட்பாடுகளுக்குள்ளே சில விஷயங்களை நீங்கள் கொண்டு வரும்பொழுது அவங்க ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு முருக வழிபாடு அப்படின்றது வந்து நான் வந்து முப்பாட்டன் முருகன் அப்படின்னு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னா அந்த வழிபாடு அப்படின்றத இஸ்லாமியர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
அவங்களுடைய புத்தகம் அதை போதிக்கவில்லை, அதுக்கு எதிர் நேர் எதிராக போதிக்கிறது என்கிற பொழுது அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கிட்டாக்கா அவங்களும் அதை ஏற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் இறை தூதன் என்று ஒருவரை வைத்திருக்கிறார்கள், அவர்களை தான் வணங்குவார்கள். சரியா? நீங்கள் நினைக்கிறதெல்லாம் அவங்க வணங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் முப்பாட்டன் வழிபாடு என்பதனை கொண்டு வருகிறீர்கள் என்றால் தமிழர் கலாச்சாரம் என்பதனை ஒரு அடையாளமாக வைத்து அதை ஒரு பின் பின்புலமாக வைத்து நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்கிற பொழுது அதில் ஒரு கிளாஷ் வரத்துக்கு, அதாவது ஒரு முரண்பாடு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த முரண்பாட்டை களைய வேண்டும் என்று சீமான் முயற்சிக்கிறார். அது ஒரு துணிச்சலான முடிவு தான். அதை அவங்க ஏற்றுப்பாங்களா? நீங்கள் பாருங்கள், சீமான் ராமாயணம் குறித்து பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். நிறைய பேர் நீதிமன்றத்தை கூட போயிருக்காங்க, சரியா? அது எதிர்த்து போயிருக்காங்க. சீமான் இஸ்லாமியர்கள் குறித்தும் கிறிஸ்துவர்கள் குறித்தும் கருத்துக்களை தெரிவித்த பொழுது அதற்கு எதிர்ப்பு வருது, கிளம்பி வந்து சண்டை போடுறாங்க. ஆனால் எந்த இந்துக்களும் வந்து சீமான்கிட்ட போய் கேள்வி கேட்கலையே, நீங்கள் ஏன் என்னுடைய மதம் என்னுடைய நம்பிக்கையை ஏன் நீங்கள் வந்து தவறாக பேசுகிறீர்கள் அப்படின்னு யாரும் கேட்கலையே. ஏன் கேட்கல? ஏன்னா இந்த மதத்திலே இருக்கக்கூடிய ஒரு விவகாரம், ஒரு விஷயம் என்னென்னா, விமர்சனம் என்பது இந்த மதத்தின் அடி அடித்தளத்திலிருந்து அடிநாதத்திலிருந்து வருகிறது. அந்த விமர்சனத்திலிருந்து தான் தெளிவு வரும் அப்படின்றது இந்த மதத்துடைய கோட்பாடு. அந்த மதங்கள் அப்படி கிடையாது. அந்த மதங்களை பொறுத்தவரைக்கும் அந்த புத்தகம் என்ன சொல்கிறதோ இந்த புத்தகத்திலிருந்து இவ்வளவுதான். ஏன் அதுக்கு மேலே இந்த பக்கம் அந்த பக்கம் குதிரை குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இதுக்கு மேலே நீ சிந்திக்க முடியாது என்று இருக்கிறது. இது யதார்த்தம். சரியா? நிறைய பேர் சொல்கிறாங்க, ராமாயணத்தை பற்றி ஈவேரா பேசிவிட்டார், ராமாயணத்தை பற்றி சுபவீ பேசிவிட்டார், ராமாயணத்தை பற்றி ஏன் சீமான் அவர்கள் பேசிவிட்டார். அவர்கள் ராமாயணத்தில் ராமரை முதல் முறையாக விமர்சித்தவர்கள் யார் தெரியுமா? ராமாயணத்தை எடுத்தீங்கன்னா ராமரை பல கேள்விகளை கேட்டவர்கள் யார் தெரியுமா? வாலி வதத்திலிருந்து தாடகை வதத்திலிருந்து ராமரை கேள்வி கேட்டது யார் தெரியுமா? ராமர் செய்தது தவறு என்று வாதம் செய்தது யார் தெரியுமா? ராமனுடைய மகன்கள் லவன் குசன், இவங்க ரெண்டு பேரும் தான் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, இது எப்படி தாடகைங்கிற பெண்மணியை, ஒரு பெண்ணை எப்படி என்னுடைய தந்தை வதம் செய்யலாம், தந்தையும் கூட அவங்களுக்கு தெரியாமல் ராமனை எப்படி வதம் செய்யலாம், தவறு என்று ஆரம்பிக்கிறார்கள். அதற்கும் விளக்கம் கொடுக்கப்படுகிறது. அது வேற விஷயம். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான உள்ளுக்குள்ளேயே ஒரு கேள்விகள் கேட்கலாம், நாத்திகமும் இருக்கலாம், கடவுள் மறுப்பு அப்படின்றதும் கூட பேசப்படலாம். இதெல்லாம் பேசப்பட்டாலும் கூட இதையும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய இடத்துல இந்து சித்தாந்தம் இருக்குது. மற்ற சித்தாந்தங்கள் அப்படி கிடையாது. இதுக்காக அந்த சித்தாந்தம் தவறு, இந்த சித்தாந்தம் சரி, இந்த வாதத்துக்குள்ள நான் போகலை. ஆனால் இப்படி இருக்கும் பொழுது துணிச்சலாக போய் அந்த மக்கள்கிட்ட நான் உங்களை பற்றி இப்படி பேசியிருக்கேன் அப்படின்னும் பொழுது நீ தவறாக பேசுகிறாய் என்று சொல்லும் பொழுது மேடையில் நின்று ஒரு பண்புள்ள தலைவர், இல்லைங்க நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா? இந்த பண்பு வந்து உயர்ந்த பண்பு, இது சீமானிடம் இருக்கிறது அப்படின்றத நான் வந்து உள்ளபடியே பாராட்டுறேன். இந்த துணிச்சல், இந்த பண்பு மற்ற தலைவர்களிடம் இருக்கிறதா என்றால் நான் மற்ற தலைவர்களிடம் நான் பார்த்ததில்லை.
யாருக்கும் அந்த துணிச்சல் கிடையாது. ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து என்னென்னா, சனாதனத்தை ஒழிப்போம், மைக்கை பிடிச்சிக்கிட்டு சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனம் டெங்கு மலேரியா இப்படின்லாம் பேசிய இந்த உதவாநிதி இதே பெங்களூர் கோர்ட்டில் போயிட்டு ஒரு லட்ச ரூபா பணம் கட்டி முன்பணம் கட்டி நான் இனிமேல் இந்த மாதிரி பேச மாட்டேன், இந்த கோ இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் சொல்லி கட்டுத்தொகையை கட்டிட்டு ஜாமீனில் வெளில வந்திருக்காப்புல. சரியா? அதுக்கப்புறம் பேசினாப்லையா?
இல்லை,
இல்லை. இப்போ சனாதனத்தை எதிர்ப்போம் என்று சொல்லக்கூடிய இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அரசு விழாவில் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, திருநெல்வேலியில் நடக்குது, ரெண்டு ஒரு ஒரு வாரம் முன்னாடி நடக்குது அரசு விழா. அமை அமைச்சர் கே நேரு அவர்கள் கலந்து கொள்கிறார். வேத மந்திரங்கள் ஓத பூஜை புனஸ்காரங்களுடன் அந்த பூமி பூஜை நடைபெறுகிறது. சரியா? இப்போ உள்ளபடியே நான் ஒரு இந்து, ஆனால் இதை ஆமோதிக்கிறேனா என்றால் ஆமோதிக்க மறுக்கிறேன். ஏன் மறுக்கிறேன் என்றால், இந்த அரசாங்கம் என்பது மதத்திற்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். ஒரு மத சம்பிரதாயத்தையும் சடங்கையும் நீ கொண்டு போய் அரசாங்கத்தில் திணிக்கக்கூடாது அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கு. இப்போ சனாதனத்தை எதிர்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய இவர்கள், நான் சனாதனத்தை ஆதரிக்கிறேன், எனக்கு இருக்கக்கூடிய தெளிவு ஏன் சனாதனத்தை எதிர்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய இவர்களுக்கு இல்லை? இதே ஆண்டு தொண்ணூறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் யார்? திருமதி தயாளு அம்மாள், கருணாநிதியுடைய மனைவிகளில் ஒருவர். அவர் வந்து கொண்டாடுகிறார். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தெருவிலே இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமி கோவிலிலிருந்து அர்ச்சகர்கள் இவங்க வந்து வரவழைக்கப்படுகிறார்கள், பிரசாதத்துடன் வரவழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் வேத மந்திரம் ஓவாத அந்த பிரசாதத்தை அந்த அம்மாட்ட கொடுக்குறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி, ஏன் நீங்கள் சனாதனத்தை எதிர்க்கிறீர்கள் என்றால் இதை ஏன் அனுமதிக்கிறீர்கள்? கேட்டால் நாங்கள் எல்லோருக்கும் மாணவர்கள். அப்போ எல்லோருக்கும் மாணவர்கள்னா சனாதனத்துக்கு எதிராக பேசாத பேசாத.
புரியுது.
சரி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு நாங்கள் புரட்சியை கொண்டு வந்தோம்னு சொல்கிறீங்களே, அப்போ அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் என்று இருக்கக்கூடியவர்களை அழைத்து உன் வீட்டில் பிரசாதம் பெற்றுக்கொள்வதில் உனக்கு என்ன தயக்கம்? ஏன் பிராமணர்கள் மட்டும்தான் வரணுமா? இப்படி பல கேள்விகள். சரியா? இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இதை பேசவே விரும்பலை, ஏன்னா நான் எந்த சாதிக்கும் எந்த மதத்திற்கும் எந்த நம்பிக்கைக்கும் எதிரானவர்கள் கிடையாது என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய சூழலில், உதாரணத்திற்கு அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க இந்த விஷயத்துக்குள்ளே வரமாட்டாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் சாதி மதம் இந்த மாதிரியான சண்டைகள் சச்சரவுகளுக்குள்ளே அவங்க வரமாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதியாக நம்ம மக்களுக்கு என்ன நன்மை செய்கிறோம், இதோட முடிஞ்சு போயிடும். சரியா? தேர்தல் அரசியல் அவ்வளவுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும். சித்தாந்த ரீதியாக நிலைப்பாடுகளை எடுத்து அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்களையே சென்று சந்திப்பதற்கு என்று ஒரு முதுகெலும்பு வேண்டும். அந்த முதுகெலும்பு ஸ்டா இவர் சீமானிடம் இருக்கிறது, ஸ்டாலினிடம் கிடையாது. வாய் உதாரம் மட்டும்தான்.
நிச்சயமா. அப்போ அந்த சிறுபான்மையர் ஓட்ஸ் வந்து பின்னாடி போகுதுன்றதுனால தான் இந்த
அது வருது வராமல் போகுது, அதை பற்றி அவருக்கு என்ன கவலை? அவர் தான் அவர் தான் ஓப்பனாக சொல்கிறாரு, நீ போடு போடாமல் போ, நான் உன் நன்மைக்கு சொல்கிறேன்.
இல்லை இல்லை ஸ்டாலினை கேட்குறேன் சார்.
அதுதாங்க நான் சொல்கிறேன், சிறுபான்மை வாக்குகளை நீ ஸ்டாலின் வந்து வைத்திருக்கின்ற காரணம் என்ன? நான் வந்து சிறுபான்மை மக்களுக்கு நீ என்ன காத்துட்ட சிறுபான்மை மக்களை? இது வரைக்கும் தமிழக வரலாறில் நடந்தால் நடக்காத விஷயம் இன்றைக்கு நடக்குது. என்ன, இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி, பிள்ளையாரை கொண்டு போய் அந்த கடலில் கரைக்கக்கூடிய அந்த வைபவம் நடக்கப் போகிறது. அந்த வைபவத்திற்காக பார்த்தீங்கன்னாக்க புளியந்தோப்பில், எது ஸ்டாலினுடைய தொகுதி குளத்தூர் தொகுதியில் புளியந்தோப்பில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மசூதியை, புளியந்தோப்பு மசூதியை மூடுகிறார்கள் திரை போட்டு. இதுவரைக்கும் நடந்தது கிடையாது, இது வரைக்கும் நடந்தது கிடையாது. இவ்வளவுதான். நீங்கள் வந்து இங்கே இங்கே மத நல்லிணக்கம் அல்ல மதச்சார்பற்றன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மதச்சார்பற்ற என்ற கொள்கையை கடைபிடிக்கின்ற லட்சணம் இவ்வளவுதான்.
நிச்சயமா
நீங்கள் என்ன சிறுபான்மை மக்களுக்கு பண்ணிட்டீங்க? பாஜக உள்ளே வந்துடும் என்ற பயமுறுத்தலை தவிர்த்து, அந்த பூச்சாண்டியை தவிர்த்து வேறு என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க சிறுபான்மை மக்களுக்கு? ஒன்றும் கிடையாது. உன் மந்திரி சபையில் கொடுத்துருக்கியா பிரதிநிதித்துவத்தை கொடுத்துருக்கியா? உரிய பிரதிநிதித்துவத்தை, சும்மா அடையாளத்துக்கு வைக்கிறதெல்லாம் வேண்டாம், உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுத்துருக்கியா? கொடுக்கல. அப்போது அவர்களுக்கான உரிமைகள் அப்படின்னு வரும்போது தட்டி பறிக்கப்படுகின்றன அவங்களே சொல்கிறாங்க. ஏன் உன்னுடைய வா தேர்தலில் உன்னுடைய சின்னத்தில் வெற்றி பெற்ற ஒரு இனிகோ இருதயராஜ் அவர் சொல்கிறாரு, கிறிஸ்தவர்களுக்கு எதுவுமே நன்மை நடக்கலை, நாங்கள் அதிகாரிகள்கிட்ட போனால் கூட எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாரு. நாங்கள் தான் உங்களை வாக்களித்து ஆட்சியில் அமர்த்தினோம் என்று பெருமை மிகு ஒரு கோ கோஷமாக முன்வைத்த கிறிஸ்துவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்களால் தான் நீங்கள் ஆட்சியில் வந்து உட்கார்ந்தீங்கன்னு சொல்லக்கூடிய கிறிஸ்துவர்கள் அதே மனநிலையோடு இன்றைக்கு இருக்கிறார்களா?
கஷ்டம்
நாங்கள் தான் ஓட்டு போட்டு நீங்கள் உட்கார வச்சோம், நீங்கள் என்ன பண்ணீங்க? எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அதே தான் இஸ்லாமியர்கள் சும்மா வந்து அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டு மோடி வந்து உங்களை உங்களை கொலை செய்து விடுவார், மோடி உங்களை இது செய்து விடுவார், அது செய்து விடுவார் பயம் காமிச்சு நீ வந்து ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு உன் குடும்பத்தை வளர்த்துக்கிற. வேற என்ன நடக்குதுங்க? அதிமுக ஆட்சியில் சிறுபான்மையினருக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொல்லப் போகிறார்கள் என்றால் அதை விட சிறந்த ஆட்சியாக திமுக இருக்கிறது என்பதை மனசாட்சியை விட்டு சிறுபான்மை மக்கள் சொல்கிறோம்.
சொல்ல மாட்டாங்கன்றீங்களா?
கண்டிப்பாக. என்ன பண்ணிட்டீங்க நீங்கள் சிறப்பாக? ஒன்றும் கிடையாது. அப்புறம் என்ன?
இன்னொன்று, அவங்களுக்கு இந்த வாக்குகளை அறுவடை செய்யறதுக்கு அங்கே காங்கிரஸும் விசிகாவும் தேவைப்படுதா சார் திமுகவுக்கு?
அது காங்கிரஸும் விசிகாவும் தான் பதில் சொல்லணும். சிறுபான்மை மக்களுக்கு காங்கிரஸும் விசிகாவும் தான் பதில் சொல்லணும். நாம என்ன சொல்ல முடியும்? நீங்கள் விலை போயிட்டீங்க.
இந்த மக்களை காண்பித்து இவர்கள் அதற்கான ஒரு ரேட்டை பேசுகிறாங்க. எனக்கு பாருங்கள், இந்த ஓட்டு ஓட்டு வண்டி வங்கி என்கிட்ட இருக்குது. சோனியா காந்தி ஒரு கிறிஸ்துவராக பார்க்கப்படுகிறார். அதனால் கிறிஸ்துவர்கள் வந்து அவங்க பின்னாடி தான் நிற்பாங்க, பாஜகவுக்கு எதிராக நிற்பாங்க. அவங்க வந்து எங்கே போவாங்க? காங்கிரஸ் பின்னாடி நிற்பாங்க. காங்கிரஸ் அதனால் எங்கள் கூட இருக்கணும். காங்கிரஸுக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ பத்து தொகுதிகள் கொடுப்பேன் நாடாளுமன்ற தொகுதிகளில். காங்கிரஸுக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ இருபத்தஞ்சிலேருந்து முப்பது தொகுதிகள் கொடுப்பேன் சட்டமன்றத்தில். இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணி நாங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு மதச்சார்பற்ற அப்படின்னு பேசி நாங்கள் ஊரை ஏமாற்றுவோம். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதே சிறுபான்மை மக்கள் புரிந்து கொள்வது அவங்களுடைய பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது. பெரும்பான்மை இந்துக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இந்த பாஜக உள்ளே வந்துடும் வைக்கிறது இந்த பம்மாத்த வேலையை, இந்த ஏமாற்று வேலையை நம்புவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. சிறுபான்மை மக்கள் அவர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா சார். சார், இதை தொடர்ந்து இப்போது சமீப காலமாக கேட்கு நடுவில் கேட்காம இருந்தோம் இந்த பி டீம் அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொஞ்ச காலமாக ஒரு ரெண்டு மூணு மாதமாக இல்லாமல் இருந்து இப்போ மீண்டும் வந்து தமிழகத்தில் பி டீம் அரசியல் வந்து பேசப்படுகிறது. குறிப்பாக வந்து நாம் தமிழரே திருப்பி கை கா கை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? திருப்பி திருப்பி அது வந்துட்டே இருக்கு.
ஏங்க, naam tamizhar அவங்களோட இருப்புக்காக அவங்க போராடிட்டு தான் இங்கே இருப்பாங்க. இப்போ எனக்கு அதிமுக பிடிக்குங்க, எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வரணுன்றது என்னுடைய ஆசை. naam tamilar katchi seeman அவர்களை முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்பது தான் அவர்களுடைய ஆசையாக இருக்கும், அவர்களுடைய விருப்பமாக இருக்கும். சரியா? அந்த இடத்துல வந்துட்டு அவங்க வந்து ஏன் அவங்க அவங்க திமுகவையும் அதிமுகவையும் சமதூரத்தில் வைத்து பார்ப்பது என்பது அவர்களுடைய எண்ண ஓட்டம். இதில் என்ன, இவங்க அவங்களுக்கு பி டீம், அவங்க இவங்களுக்கு பி டீம், அவங்க என்ன ஸ்டாலினை முதலமைச்சராக கொண்டு வரதுக்காக naam tamilar கட்சியை உருவாக்கினாங்க?
இல்லை,
இல்லை எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக கொண்டு வரதுக்காக வந்து naam tamilar katchi உருவாக்கினாங்க? இல்லை, அவங்கள அவங்க நிலை நிறுத்தி கொள்வதற்காக அவங்க கொண்டு வந்தாங்க. அப்படின்பொழுது அவங்க அந்த நிலைப்பாடை எடுக்கிறாங்க. அதில் நமக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அதுக்காக அவங்களை பி டீம்னு சொல்லிடுவீங்களா? இப்போ அதிமுகவுக்கு ஆதரவாக அவர் செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கலாம், என்னுடைய ஆழ் மனசில் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கலாம். இல்லைன்னு அவர் முடிவெடுக்கிறாருன்னா உடனே அவர் வந்து திமுகவின் பி டீம்னு நான் சொல்ல முடியுமா? வாக்குகள் பிரிப்பதுன்றது எல்லாரும் செய்ய தான் செய்வாங்க, எல்லாரும் செய்ய தான் செய்வாங்க. அதை கடந்து ஜெயிக்க முடிஞ்சால் எனக்கு திராணி இருந்தால் நான் ஜெயிக்கணும், எனக்கு திறமை இருந்தால் நான் ஜெயிக்கணும். அதை விட்டுட்டு மற்றவனை குறை சொல்லக்கூடாதுல்ல.
நிச்சயமா.
மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு எனக்கு திறமை இல்லைன்னா அது மற்றவர்களுடைய பிரச்சனை இல்லை, அது என்னுடைய பிரச்சனை. அதனால் நான் naam tamilar கட்சியை பார்த்து இவர்கள் அவர்களுடைய பி டீம் இவர்களுடைய பி டீம்னு சொல்ல மாட்டேன். naam tamilar katchi அவர்கள் ஒரு தனி டீம், சரியா? அவர்கள் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவு என்பது அந்த டீம் வெற்றி பெற வேண்டும் இதனை மையமாக வைத்துத்தான் எடுப்பார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு திமுக அதிமுக எல்லாம் ஒன்றா தான் பார்க்குறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பம். நம்ம எப்படி தடுக்க முடியும்?
ஆனால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது சார், இப்போது காலங்காலமாக கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளாக வந்து இங்கே திமுக அதிமுக மாற்றி மாற்றி ஆட்சியில் இருந்துட்டு வராங்க. இப்போ naam tamizhar மாதிரி ஒரு புதிய கட்சி வந்து எமர்ஜ் ஆகி வரது வந்து எவ்வளோ காலம் எடுக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அது அது மக்கள் கையில் தான் இருக்குது. அது மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் எந்த அளவுக்கு அந்த நம்பிக்கையை வைக்கிறார்கள்.
பிரதிநிதித்துவ அரசியல்னு வந்துருச்சு. பிரதிநிதித்துவ அரசியல்னு வரும்பொழுது இங்கே வந்து காலம் காலமாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்ற கட்சிகளாக இருக்கின்றன திமுகவும் அதிமுகவும். ஏதோ ஒரு இடத்துல அவங்க பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்க, அவங்க ஆட்சியில் ஊழல் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் கடந்து இந்த மக்களோடையே உழண்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பது லட்சம் குடும்பம் திமுக குடும்பங்கள் அப்படின்னு அவங்க முழு நேர அரசியல் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்காங்க. ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்சம் குடும்பங்கள் அதிமுக அரசியலில் முழு நேரமாக இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இந்த வாக்கு வங்கியை கடந்து ஒரு வாக்கு வங்கியை ஏற்படுத்துவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சவால் தான். அதை நாம் தமிழர் கட்சி ஓவர் நைட்டில் பண்ண முடியாது. அதற்கென்ற ஒரு அரசியலை அவர்கள் கொண்டு வருவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஆனால் அவர்கள் அரசியலை தாண்டி இந்த அதிமுகவோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்ரோச் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாகவே போகிறத வந்து பார்க்க முடியுது. எடப்பாடி அவர்கள் வந்து செல்ற இடமெல்லாம் வந்து
ஏங்க, பதினோரு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஏழு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெ வெற்றி பெற்ற கட்சிங்க அதிமுக. சட்டமன்ற பொதுத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க அக்ரெசிவாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்தது, அவங்களுடைய இருப்பை சார்ந்தது. அதனால அவங்களுடைய வேலையே தானே. அவங்க வேலையை எப்போ ஆக்டிவாக இருப்பாங்க? இப்படி தான் இப்போ தான் ஆக்டிவாக இருப்பாங்க.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது அதிமுக.
எல்லா தேர்தலும் முக்கியமான தேர்தல் தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லா தேர்தலும் முக்கியமான தேர்தல் தான். ஏதோ ஒரு முக்கியத்துவம் அந்த தேர்தலுக்கு இருக்கும். ஒவ்வொரு தேர்தலுக்கும் அந்த மாதிரி முக்கியத்துவங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இந்த தேர்தலுக்கும் அது முக்கியத்துவமான தேர்தல் தான். வாழ்வா சாவா என்று தான் ஒரு தேர்தலை எதிர்கொள்ளும். எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படித்தான் எதிர்கொள்ளும்.
ஓகே சார்,
திமுக என்ன, அதிமுக என்ன, யார் அந்த ஊடகங்கள் யார் கையில் இருக்குது?
திமுக கையில் இருக்குன்றீங்க.
கருத்து கணிப்பு நீங்கள் என்ன வேணாலும் வெளியிடலாம். ஏங்க, எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னாக்கா ஜாஃபர் சேட் அப்போது ஏடிஜிபியாக இருந்தாருன்னு நினைக்கிறேன். இந்த ஜாஃபர் சேட் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கருத்து கணிப்புன்ற பேரில் அவர் மீடியாவை வைத்துக்கொண்டு நிறைய விஷயத்தை வெளில விட்டார். திமுக வந்து நூற்றி முப்பது தொகுதிகளை ஜெயிக்கும், நூற்றி இருபது தொகுதிகளை ஜெயிக்கும்லாம் சொன்னாங்க. வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஓட்டு எண்ணிக்கைக்கு முன்னால் காலையில் நான் சொல்கிறேன் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ட்டு உள்ளே போனார். கோல்மால்புரத்துக்குள்ளே போன வீட்டுக்குள்ளே, கருணாநிதி வீட்டுக்குள்ளே போனார். அப்புறம் என்ன நடந்தது நமக்கு தான் தெரியும் இல்லை. திமுக எதிர்கட்சி வரிசையோட வர முடியாமல் போச்சு இல்லை. இங்கே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்ப்பு அலை என்பது போக போக வரும் நாட்களில் அது அதிகரிக்கத்தான் போகிறது தவிர்த்து அது குறைய போகிறதில்லை. ஏன்னா இவங்களால மக்களுடைய எந்த பிரச்சனையுமே தீர்க்க முடியல. என்ன காரணத்திற்கு நான் கரு நான் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடணும்? இன்னும் பச்சையாக கொச்சையாக திட்டி பேசணும்னா என்ன கருணாநிதிக்கு நான் திமுகவுக்கு ஓட்டு போடணும்? இதுதான் கேள்வி. இதற்கு பதில் இருக்கா?
அவங்க சொல்லுவாங்களே சார், பாஜக உள்ளே வந்துடும்னுவாங்க ஒரே ஒரு
என்ன அது அது அதை மக்களை ஏற்றுக்கணும்ல. பாஜக அப்படியே உள்ளே வந்துடும்.
டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபோரில் அது எதிர்பார்த்தது இல்லை,
அது நாடாளுமன்ற தேர்தல்.
டுவெண்ட்டி ஒன்லேயும் எதிர்பார்த்தது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க வராங்க. அது எப்படி வராங்க? நாலு பர்சன்ட் டிஃப்ரென்ஸில் தான் வராங்க.
நிச்சயமா.
அதுலேயும் பாஜக எடுபட்டுன்றது வரலையே. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஊர் ஊராக போயிட்டு இந்த அப்பனும் மகனும் என்ன சொல்லிட்டு தெரிஞ்சானுங்க?
நீட்டுக்கு வந்து
நீட்டுக்கு வந்து நான் வந்து முதல் கையெழுத்து. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு படி மேலே சென்று என்ன சொன்னார்கள்?
நாங்கள் வந்து நீட்டுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள், நீட்டுக்கு எதிராக இருப்பவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள், நீட்டுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள்னு சொன்னாங்க.
எதிராக இருப்பவர்கள்
அதிமுகவுக்கும் இவங்களுக்கும் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் டிஃப்ரென்ஸு. சரியா? அப்போது அதிமுகவுக்கு வாக்களித்தவர்கள் நீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் எடுத்துக்கலாமா?
முடியாது,
இவங்க நாற்பத்தெட்டு பர்சன்ட், அவங்க நாற்பத்தி மூணு பர்சன்ட். அந்த நாற்பத்தி மூணு பர்சன்ட்டும் நீட்டுக்கு ஆதரவாக எடு வாக்களித்தவர்கள் எடுத்துக்கலாமா?
வாய்ப்பில்லை.
அப்புறம்
நிச்சயமா
சரியா? அதனால் இது இது இவங்க வந்து இவங்களுடைய பரப்புரையை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். திமுக இது காலங்காலமாக செய்யக்கூடியது தான். ரெண்டாயிரத்தி பத்தில் எனக்கு இன்னும் பசுமையாக நினைவு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் இதே ஆகஸ்ட் செப்டம்பர் காலகட்டங்களில் அழகிரி சொன்னார், அதிமுக என்ற கட்சியே எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை என்றார். இன்றைக்கு அழகிரி எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை.
அவரே கட்சியிலே இல்லை.
சரியா? வாழ்க்கை வந்து ஒரு வட்டம், மேலே போகிறவன் கீழே வருவான், கீழே போகிறவன் மேலே வருவான், இது நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பிரதான கட்சிகள் என்ன? அதிமுக, திமுக. நாங்கள் தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். திமுகவும் தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நீ கருத்து கணிப்பு அது இது எல்லாம் நீங்கள் உருட்டலாம். கடைசியில் என்ன வரப்போகுது? மக்கள் மனதில் என்ன இருக்குது? மக்கள் அதை எப்படி பிரதிபலிக்க பிரதிபலிக்கப் போகிறார்கள்? அது தேர்தல் வரும்போது தான் தெரியும். திமுக இல்லை, திமுகலேயே ஸ்டாலின் குடும்பம் மட்டும்தான் இருக்கணும்.
இல்லை இல்லை சார், இப்போ திமுக போன்ற ஒரு கட்சி எதிர்க்க அதிமுக போன்ற ஒரு கட்சி நின்னா அதோட அந்த ரேஸே வேற.
அவங்க யாருங்க முடிவு பண்ணுறதுக்கு? அவங்க யாருங்க முடிவு பண்ணுறதுக்கு?
அவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்கல்ல சார்.
இருந்துட்டு போட்டோம். அது அஞ்சு வருஷத்துக்கு உனக்கு கொடுத்துருக்க ஒரு வாய்ப்பு, அவ்வளோதானே. நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு? நான் இருக்க வேண்டுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது மக்கள் தானே. நீ யார்?
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெரியும். நேரத்துக்கு.
நன்றி.